Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
உயிரோடு புதைக்கப்பட்ட யோகா ஆசிரியர் கைகள் கட்டப்பட்டு வாயில் பிளாஸ்திரி போடப்பட்டு 7 அடி ஆழ பள்ளத்தில் 3 மாதங்களுக்கு பிறகு துப்பு துலங்கிய பகீரிட வைக்கும் கிரைம் பின்னணிதான் இது. 2025 பிப்ரவரி 3ஆம் தேதி ஹரியானாவைச் சேர்ந்த 45 வயதான யோகா ஆசிரியர் ஜக்தீப்பை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஜஜ்ஜாரில் உள்ள மண்டோதி கிராமத்தைச் சேர்ந்த ஜக்தீப்பின் மாமா ஈஸ்வர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியது சிவாஜி காலனி காவல் நிலைய போலீஸ். ஜனதா காலனியில் 3 வருடங்களாக குடியிருந்த ஜக்தீப் திடீரென்று எப்படி மாயமானார் என ஜக்தீப் வசித்து வந்த குடியிருப்பு பகுதி, பணியாற்றிய பல்கலைக்கழகம், அவரது சொந்த ஊர் என பல்வேறு இடங்களில் பல்வேறு கோணங்களில் விசாரணையை தொடங்கியது காவல்துறை. ஆனால் ஆரம்பத்தில் எந்த க்ளூவும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போதுதான் இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. ஜக்தீப்பை கை கால்களை கட்டியபடி 2 பேர் வாகனத்தில் கடத்திச் செல்லும் காட்சியைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர் காவல்துறையினர். இந்த நிலையில் கடத்திச் சென்ற தர்ம்பால், ஹர்தீப் ஆகியோரை கைது செய்த போலீசார், டேய் ஜக்தீப்பை ஏண்டா கடத்துனீங்க, எங்கடா அடைச்சி வச்சிருக்கீங்க என கேட்க, எங்க அடைச்சி வச்சிருக்கோமா, எங்க புதைச்சி வச்சிருக்கோன்னு கேளுங்க. சர்க்கி தாத்ரியில இருக்கிற பெண்டாவாஸ் கலங்கிற பகுதியில 7 அடி பள்ளத்துல அவனை புதைச்சிட்டோம் என கேஷுவலாக கூறி இருவரும் ஷாக் கொடுத்திருக்கிறார்கள். உடனே ஜக்தீப்பை மீட்க போலீஸ் ஓட துவங்க, நில்லுங்க சார், எங்க ஓடுறீங்க, அவனை புதைச்சு 40 நாளுக்கு மேல ஆயிடுச்சு, இப்போ ஓடி போய் என்ன பண்ணுவீங்க என மீண்டும் போலீசாரை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறார்கள். 2024 டிசம்பர் 24ஆம் தேதியில் இருந்தே ஜக்தீப் காணாமல் போயிருப்பது தெரிய வந்தது. அதாவது ஜக்தீப் காணாமல் போய் 40 நாட்களுக்கு மேல் ஆனது அவர்களது வாக்குமூலத்தால் தெரிய வந்தது. இப்போ எதுக்காக அவனை புதைச்சோன்னு கேட்டு அடிக்க போறீங்க, அதானே சார்? நாங்களே சொல்லிடுறோம். காரணம் மட்டும் தெரிஞ்சதுன்னா 7 அடி பள்ளத்துல இருக்கிற அவனோட பணத்தை 70 அடி பள்ளம் தோண்டி புதைச்சிட்டு வந்துடுவீங்க சார் என சஸ்பென்ஸ் வைத்தவர்களை, டேய் காரணத்தை சொல்லுங்கடா, புதைக்கிறதா போஸ்ட்மார்ட்டம் பண்றதாங்கிறத நாங்க பாத்துக்கிறோம் என போலீசார் தங்கள் பாணியில் ஆவேசமாக விசாரித்திருக்கிறார்கள். அப்போதுதான் அதன் பின்னணியில் உள்ள மெயின் குற்றவாளி யார் என்பதும் தெரிய வந்தது.
ராஜ்கரனோட மாமியார் வீட்டில தான் வாடகைக்கு குடியிருந்தான் இந்த ஜெக்தீப். அப்போ ராஜ்கரனோட மனைவி அம்மா வீட்டுக்கு வரும்போது பல்ல ஈன்னு இழிச்சுக்கிட்டு பழகி இருக்கான். ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் எல்லை மீறி போக ஆரம்பிச்சிருக்கு. என்ன தைரியம் இருந்தா ராஜ்கரனோட மனைவி போட்டோவை அவனோட செல்போன்ல வச்சிருப்பா. இத இப்படியே விட்டா அவன் பேச்ச கேட்டுட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ராஜ்கரனை போட்டு தள்ளினாலும் தள்ளிடுவாங்க. அதனாலதான் அவன் முந்திக்கிட்டான் என்று அசால்ட்டாக கூறியவர்கள், யோகா பண்றதையெல்லாம் சொல்லி காண்பிச்சுத்தானே அவளை இம்ப்ரெஸ் பண்ணா, அதான் அவனை மூச்சு திணற வச்சு முடிச்சிட்டோம் என போலீசாரையே மூச்சு திணற வைத்திருக்கிறார்கள். இவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஏஎஸ்பி சசி சேகர் தலைமையிலான போலீசார் ஐபிஎஸ் அதிகாரி திவ்யான்ஷி ஷிங்லாவின் மேற்பார்வையில் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் உள்ளூர் போலீசாருடன் ஸ்பாட்டுக்கு வந்தனர். ஜக்தீப்பின் குடும்பத்தினர் முன்னிலையில் அந்த இடத்தை தோண்டும் பணி தொடங்கப்பட்டது. சரியான இடம் தெரிந்திருந்தாலும் மண்ணின் ஆழம் மற்றும் அடர்த்தி காரணமாக உடலை மீட்டெடுக்க பல மணி நேரமானது. இறுதியில் டார்ச் வெளிச்சத்தில் குழு ஒரு கயிற்றை கட்டி உடலை வெளியே எடுக்கும் அளவுக்கு ஆழமாக தோண்டி எடுக்க வேண்டியதாயிற்று. இந்த நிலையில் ராஜ்கரனை போலீசார் தேடி வருவதாக கூறப்படுகிறது. மனைவி மீதான சந்தேகத்தில் கை கால்களை கட்டி வாயில் பிளாஸ்திரி போட்டு 7 அடி பள்ளத்தில் யோகா ஆசிரியரை மூச்சு திணற திணற படுகொலை செய்த சம்பவம் ஹரியானாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.